வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாவலாசிரியர் மு. வரதராசனார் பற்றி தான் பார்க்க போகிறோம். 1912 ஏப்ரல் 25 திருவேங்கடம்னு சொல்லக்கூடிய ஊரில் தான் இவர் பிறந்திருக்காரு. செந்தாமரை, கள்ளோ காவியமோ, அந்த நாள் அல்லி, மலர்விழி, பாவை கரித்துண்டு, வாடாமலர், அகல்விளக்கு, கயமை, பெற்ற மனம், நெஞ்சில் ஒரு முள், மண் குடிசை, இதெல்லாம் இவர் எழுதிய முக்கிய சிறுகதை நூல்கள். கதாபாத்திரங்களுக்கு தனித்தமிழ் பெயரிட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மு. வரதராசனார் தான். இவருடைய நடை எப்படிப்பட்ட நடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எளிய செந்தமிழ் நடை. சென்னை பல்கலைக்கழகத்தில் வந்து முதல் முனைவர் பட்டம் பெற்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மூவா தான். பெற்ற மனம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நூலை 1960இல் திரைப்படமாக எடுத்திருக்காங்க. 1972இல் அமெரிக்காவின் வூஸ்டர் கல்லூரியில் பேரறிஞர் பட்டம் வழங்கி இவரை சிறப்பித்திருக்கு. இந்த வூஸ்டர் பட்டம் பெற்ற முதல் தமிழறிஞர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மூவா தான். இவர் நூல்களில் வந்து பார்த்திங்கன்னா 2000 சிந்தனை கதைகள் வந்து சிறப்பு பெற்றிருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா அகல் விளக்குன்னு சொல்லக்கூடிய இவருடைய நாவல் வந்து சாகித்ய அகாதமி விருது பெற்ற நாவல். கள்ளோ காவியமோ, அரசியல் அலைகள், மொழியியல், இந்த மூணுமே தமிழக அரசினுடைய விருது பெற்ற நூல்கள் மூவா வரதராசனாருடையது தான். நன்றி.